எடப்பாடி தாங்க நீங்க, அதுதான் நான் சொல்றேனே. எடப்பாடி எதுக்கு போய் பாக்குறாரு? நீங்க இப்ப டெல்லியில போறதுக்கு முன்னாடி சென்னையிலேயே வாசல்லையே என்ன சொல்லியிருக்கணும்?
ம்.
மாநில உரிமைகள் சம்பந்தமா நாங்க போய் போய் பார்க்க போறோம். நாங்க உள்துறை அமைச்சர் வந்து எங்களுக்கு காலையில வந்து இல்லை ஈவினிங் எங்களுக்கு வந்து எட்டு மணிக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு, போய் பார்க்க போறோம்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே?
ம். ம்.
ஏன் நீங்க போல சொல்லல?
ம். ம். ம்.
டெல்லியில போறீங்க, இப்ப இறங்குன்னு கேட்கிறப்ப அதுக்கும் என்ன சொல்றீங்க? ஆபீஸை பார்க்க வந்திருக்கேன்னு சொல்றீங்க.
ம். ம்.
இப்ப இதுல முரண் யாரு? bjp அந்த விஷயத்துல தெளிவா தானே இருக்கு.
ம்.
நீ பேச்சுவார்த்தைக்கு நீங்க தான் போறீங்க, பேசி முடிச்சுட்டு வர்றீங்க.
ம்.
எல்லாத்துக்கும் தெரியும், இல்லை சாதாரண ஆட்களுக்கே தெரியும் எதுக்காக போய் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு. இது ஏன் நீங்க மறைக்கிறீங்க? இதுதானே இப்ப நீங்க கோவம் அவங்களுக்கு bjp க்கு அடுத்த கட்டத்துக்கு வருது இல்ல.
ம். ம். ம்.
நீங்க ஏன் ஏன் மறைச்சிட்டே போற? அப்ப நீ உன் மேல நம்பிக்கை எனக்கு இல்லையே அப்படிங்கிற ஒரு கோவத்தை ஏற்படுத்துது இல்ல.
ம். ம். ம்.
ஏன் ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட நான்கரை நான்கரை ஆண்டு காலத்துக்கான ஆட்சியை காப்பாத்துனது bjp.
ம்.
நீங்க இரட்டை தலைமை வேணாம் ஒற்றை தலைமை கொடுத்தீங்கன்னா நான் வந்து கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தலில் அடிச்சு நவுத்திடுவேன்னு சொன்னீங்க. அதனாலேயே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. நீங்க கடைசியில கூட்டணியை கழட்டி விட்டுட்டு போயிட்டீங்க.
ம்.
நீங்க அதே மாதிரி உங்களுக்கு வந்து கரெக்டா கிழக்கு ஃபர்ஸ்ட் டைம் இடைத்தேர்தல் அப்போ உங்களுக்கு ரெட்டலைக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்தாங்க.
ம்.
பெரிய வெற்றி பெறல நீங்க. ஸோ bjp உங்களுக்கு எந்த வகையில உதவி பண்ணுச்சு எடப்பாடிக்கு?
ம். ம். ம்.
பட் கடைசியில் அவருக்கு துரோகம் தானே திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்கிறாரு எடப்பாடி. அது எப்படி bjp ஏத்துக்கும்?
ம். ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்க அதனால நீங்க bjp வந்து கடுமையான கோபத்துல இருக்கு.
ம்.
நீங்க ரைட்டு இப்ப வந்தீங்க, இப்பயாவது நீங்க வந்து இல்ல கூட்டணி உண்டு அப்படின்னு சொல்லணும்.
ஓகே. ம்.
இல்ல அதை பத்தி பேசவே இல்லை. நீ இவர் மட்டும் இல்லை, நீ கே பி முனுசாமி என்ன சொல்றாரு, இப்பெல்லாம் இல்லைங்க, நீங்க இது வந்து அமித்ஷாவோட தனிப்பட்ட கருத்துங்கிறாருங்க அவரு.
ம். ம்.
ஒரு உள்துறை அமைச்சருடைய ட்விட்டர் போட்டதை பத்தி கேட்டீங்கன்னா அது அவருடைய தனிப்பட்ட கருத்து.
ம். ம்.
இதுக்கு இன்னும் ஜனவரி மாசம் தான் முடிவாகணும்.
ம். ம்.
ஒரு துணை பொதுச் செயலாளராக இருக்கிறாரு, அவர் சொல்றாரு, பதில் சொல்றாரு.
ம்.
ஸோ இதெல்லாமே bjp க்கு ரொம்ப கோபத்தை தானே ஏற்படுத்துது.
ம். ம்.